அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் மூன்று பெயர்களை பார்த்துட்டோம். ஸோ மீண்டும் ஒரு முறை, அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேர் அரசன். ஸோ இது மூணுடைய உள் அர்த்தத்தை வந்து நம்ம உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி அல்லாஹுடைய நான்காவது பெயரை பார்க்கலாம். ஸோ அமீர் வந்து பாட்டிக்கிட்ட நான்காவது பெயரை கேட்டுட்டான். ஸோ பாட்டி சொல்கிறாங்க, அல்லாஹுடைய நான்காவது பெயர் அல் குத்துஸ். அப்படின்னா என்ன? பரிசுத்தமானவன் அப்படின்றது பொருள். ஸோ பேசிக்கலி சுத்தமாக, ரொம்ப க்ளீனாக, ரொம்ப பியூராக, எப்படி ஒரு டைமண்ட் அதோடைய ஷைன் பரிசுத்தமாக இருக்கும், அந்த மாதிரி எப்படி சூரியனுடைய ஒளி பரிசுத்தமாக இருக்குது, எப்படி அந்த நிலாவுடைய வெளிச்சம் பரிசுத்தமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இறைவனுடைய படைப்புகள், பரிசுத்தமான படைப்புகள். ஸோ நம்ம எந்த இடத்துல வந்து சுத்தத்தை பார்க்குறோம், அந்த இடத்துலலாம் வந்து இறைவனுடைய படைப்புகளை வந்து நம்ம உணர்ந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பொருள், பரிசுத்தமானவன் அல் குத்துஸ். ஸோ அமீர் வந்து என்ன பண்ணுறான், மீண்டும் ஒரு பயணத்தை தொடங்குறான். அல் குத்துஸ் அந்த பெயருடைய உள்ள அர்த்தத்தை தேடுறான். ஸோ அவன் காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கப்ப ஒரு இடத்துல அவன் நின்றுடுறான். அந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு அழகான கார்டன், ரொம்ப அழகாக மரம் கொடி செடி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய கலர்ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்குது, மேலே அழகான பட்டாம்பூச்சி பறக்குது, சுற்றிலும் அந்த பறவைகளுடைய அந்த சத்தம் ஒரு இசை மாதிரி அவனுக்கு கேட்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல அவனே மெய் மறந்து போய் அவனை நின்று அந்த இடத்துல ரொம்ப பார்த்துட்டே நேரம் போகிறதே தெரியாமல் அந்த இடத்துல அவன் வந்து ரசித்து பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல நின்று அதை எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று ரசித்து பார்த்துட்டே இருப்போம். அந்த இடத்துல நமக்கு ஒரு அந்த ஒரு முழுமையான ஒரு ஃபீல் கிடைக்கும், உணர்வு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த இடம் ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்குது. அங்கே சுவாசிக்கக்கூடிய காற்றில் அவனுக்கு சுத்தம் உணரக்கூடிய அந்த உணர்ச்சி புரியுது அவனுக்கு. ஸோ அந்த இடத்துல அவன் வந்து அல் குத்துஸ் அப்படின்ற அல்லாஹுடைய பெயரை உணர்ந்து பார்க்குறான். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து நம்மளை சுற்றி இருக்க சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வச்சுக்க முயற்சி செய்வோம். அதில் எல்லாத்துலேயும் வந்து அல்லாஹுடைய அந்த பரிசுத்தமானவன்ற அந்த குணம் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம், சுத்தம் வந்து ஈமானில் பாதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளை சுற்றி நம்ம எவ்வளோ க்ளீனாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசும் வந்து பரிசுத்தமாக இருக்கும். அதோட ஃபீல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அல்லாஹுடைய 4வது பெயரான அல் குத்துஸ், பரிசுத்தமானவன். ஸோ மீண்டும் அடுத்த கதையில் பார்ப்போம்.